கமல் சார், நீங்க 30 வருஷமா தலைமறைவா இருக்கீங்க. ரஜினி சார், நீங்க 30 வருஷமா ஆஃப்லைன்ல இருக்கீங்க சார். உங்க பையனை வில்லன் குரூப் கொன்னுடுறாங்க சார். உங்க ஃப்ரெண்டை வில்லன் குரூப் கொன்னுடுறாங்க சார். அவர் சாகும்போது உங்களை தேடி எங்க அப்பா வருவார்றான்னு சொல்லிட்டே சாகுறாரு சார். அவர் சாகும்போது என் ஃப்ரெண்டு வருவான்டா உங்களை தேடின்னு சொல்லிட்டு சாகுறாரு சார். உங்க பையன் சொன்ன மாதிரியே அவனை கொன்ன கும்மலை தேடி நீங்க போறீங்க சார். உங்க ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி அவரை கொன்ன கும்மலை தேடி நீங்க போறீங்க சார். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக டாமினேட் பண்ண போகிறது ஒரு நல்ல போலீஸ் சார். அதை ஒரு மலையாள ஆக்டரை வச்சு பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக டாமினேட் பண்ண போகிறது ஒரு கெட்ட போலீஸ் சார். அதை ஒரு மலையாள ஆக்டர் பண்றாரு சார். அந்த நல்ல போலீஸ்க்கு யாருக்குமே தெரியாம சீக்கிரட்டா ஒரு ஒய்ஃப் இருக்காங்க சார். அந்த கெட்ட போலீஸ்க்கு யாருக்குமே தெரியாம சீக்கிரட்டா ஒரு ஒய்ஃப் இருக்காங்க சார். அந்த ஒய்ஃபை வில்லன் கண்டுபிடிச்சு கழுத்தெடுத்து கொன்னுடுறான் சார். அந்த ஒய்ஃபை வில்லன் கண்டுபிடிச்சு சுட்டு கொன்னுடுறான் சார். வில்லன் போதைப் பொருள் கடத்துறான் சார். வில்லன் ஹியூமன் ஆர்கன்ஸ் கடத்துறான் சார். இன்டர்வெல்ல கிளாஸா ஆரம்பிக்கலாமான்னு சொல்றீங்க சார். இன்டர்வெல்ல மாசா முடிச்சுக்கலாமான்னு சொல்றீங்க சார். செகண்ட் ஹாஃப்ல ஒரு லேடிக்கு மாசா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் காட்டுறோம் சார். செகண்ட் ஹாஃப்ல ஒரு லேடிக்கு கிளாஸா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்குறோம் சார். காளிதாஸ் உங்க தத்து பையன் இல்லை, உங்க ஒரிஜினல் பையன் சொல்லி ஆடியன்ஸ்க்கு ஒரு ட்விஸ்ட் கொடுக்குறோம் சார். ஸ்ருதிஹாசன் உங்க ஃப்ரெண்டோட பொண்ணு இல்லை, உங்க பொண்ணுன்னு சொல்லி ஆடியன்ஸ்க்கு ஒரு ட்விஸ்ட் கொடுக்குறோம் சார். கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஒரு பால் டப்பா எடுக்கிறதுக்காக ஒரு fight சீனே வைக்கிறோம் சார். கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஒரு ஃபோன் எடுக்கிறதுக்காக ஒரு சண்டை காட்சி வைக்கிறோம் சார். படத்தோட எண்டில் சூர்யாவை கூட்டு வந்து மாஸ் பண்றோம் சார். படத்தோட எண்டில் அமீர் கானை கூட்டு வந்து தமாஸ் பண்றோம் சார்.